பாடம். வாழ்க்கையில் யாராவது நமக்கு ஒரு பாடத்தை நிச்சயமாக கற்றுக் கொடுத்து கொண்டு தான் இருப்பார்கள். நான் கற்றுக்கொண்ட ஒரு பாடத்தை இன்ற பதிவில் பதிவிடுகிறேன். சில தினங்களுக்கு முன் ஒரு திருமண வரவேற்பு ஒன்றில் கலந்து கொண்டு விருந்தை முடித்து கொண்டு கை கழுவுவதற்காக வாஷ்பேஷனுக்கு சென்றேன். எனக்கு அருகில் இருந்த டாக்டர் நண்பர் ஒருவர், சார் கையை மட்டும் கழுவுங்க, வாயை கொப்பளிக்காதீர்கள் என்று சொன்னார். நான் குழப்பத்தோடு ஏன் என்று கேட்டேன். அதற்கவர், பெரும்பாலான கல்யாண மண்டபங்களில் உள்ள மேல்நிலை தொட்டிகள் சரிவர சுத்தம் செய்யப்படாமல் இருக்கலாம். பொதுவாக கல்யாண மண்டபங்கள் தினசரி உபயோகத்தில் இருக்காது. அதன் காரணமாக தொட்டியில் தேங்கி நிற்கிற தண்ணியில் பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் பல்கி பெருகி இருக்கும். உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்க அந்த தண்ணியை வாயில் கொப்பளிக்கும் பொழுது அந்த வைரஸ்கள் பாக்டீரியாக்கள் தொண்டைக்குள்ளே போய் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஏற்பட வாய்ப்பு அதிகம். அப்படின்னா வாய் கொப்பளிக்க என்ன பண்ணுறது டாக்டர்? கொப்பளிக்கணும்னா நாம் உட்கார்ந்து சாப்பிடும்போது குடிக்கிறதுக்காக தண்ணீர் பாட்டிலை வைப்பாங்க இல்லையா, அந்த பாட்டிலை கையோடு எடுத்துக்கிட்டு வந்துடணும். அந்த தண்ணியில் வாயை கொப்பளிக்கிறது நல்லது என்று சொல்லிவிட்டு தன் கையில் வைத்திருந்த வாட்டர் பாட்டிலை உபயோகித்து வாயை கொப்பளிக்க ஆரம்பித்தார். ஆமாம், வாழ்க்கையில் யாராவது ஒருவர் ஏதாவது ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார்கள். நாம் கற்றுக்கொள்வது நமது கடமை. சரி, இன்னைக்கு ஒரு கொசுருக்கு போமா? வாழ்க்கையில் நடப்பவை அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்திற்காக மட்டுமே. எல்லாம் நன்மைக்கே என்று கடக்க பழகி கொண்டால் நிம்மதி நம்மை தேடி வரும். காயங்கள் இல்லாமல் கனவுகள் இல்லை, கனவுகள் காணலாம். காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம். ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது. வாழும் வாழ்க்கைக்கு பணம் மட்டும் போதாது, நல்ல குணம் வேண்டும் இறுதி வரை. வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ அல்ல. பணமில்லா வாழ்க்கையும் பசித்த வயிறும் உடைந்த மனமும் தான். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்போடு நாளை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.